இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். திருப்பாடல் எண்பத்தி நான்கு. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது என்ற பல்லவியை ஜெபிக்க அழைக்கின்றது. இது ஒரு சீயோன் திருப்பாடல். எருசலேமை நோக்கி, எருசலேம் ஆலயத்தை நோக்கி பயணம் செய்கையிலே இது பாடப்பட்டிருக்கலாம். உடன்படிக்கை திருநாளின் பொழுதும் ஆலயத்தின் முற்றங்களில் இது பாடப்பட்டிருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். திருப்பயணிகள் எருசலேம் சென்று ஆலயத்திலே ஆண்டவரை ஆராதித்து அவருக்கு வழிபாடு செலுத்தி அந்த விருப்பம் நிறைவேறிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு நன்றியோடு தெரிவிக்கும் திருப்பாடல்தான் இந்த திருப்பாடல். இந்த திருப்பாடலில் மூன்று பகுதிகள் உள்ளன. முதல் பகுதி ஆண்டவருடைய திரு உறைவிடத்திற்கு, ஆலயத்திற்கு செல்வது ஏக்கமாய் ஆவலாயிருக்கிறது. இரண்டாவது, ஆண்டவருடைய இல்லத்திலே உறைவிடத்திலே தங்குபவர்களும் பயணிகளாக திருப்பயணிகளாக வருபவர்களும் பேறு பெற்றவர்கள். மூன்றாவது, ஆண்டவருடைய இல்லத்தில் தங்குவது மேன்மையானது. எனவே ஆண்டவரே அதில் தங்கி உம் அருளை ஆசிரை பெற்று கொள்ள அருளை தாரும், வரத்தை தாரும் என்று ஜெபத்தோடு இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. ஆண்டவரின் உறைவிடத்திற்கு வர ஏக்கம் அல்லது ஆவல். ஒவ்வொரு யூதனின் சிந்தனையும் ஆவலும் எண்ணமும் இதுதான், ஆண்டவருடைய இல்லத்திற்கு செல்ல வேண்டும். எனவேதான் திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறு ஜெபிக்கின்றார். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. நாள் முழுவதும் உமது ஆலயத்திற்கு வர, உமது ஆலயத்தின் முற்றத்தை அடைய, உமது ஆலயத்தில் பலி செலுத்த, உம்மை ஆராதிக்க ஆவலாயிருக்கிறேன், ஏக்கமாயிருக்கிறேன் என்று தெளிவாக கூறுகிறார் திருப்பாடலாசிரியர். இரண்டாவது, ஆண்டவரின் இல்லத்தில் வாழ்பவர்களும் திருப்பயணிகளும் பேறு பெற்றவர்கள். ஆலயத்தில் தங்கி ஊழியம் புரிபவர்களும் எருசலேம் ஆலயத்திற்கு திருவிழாவை சிறப்பிக்க வரும் திருப்பயணிகளும் பேறு பெற்றவர்கள். காரணம், ஆண்டவருடைய பாதுகாப்பையும் அரவணைப்பையும் ஆசிரையும் அருளையும் பெறுவதால் தான். எனவேதான் இவ்வாறு ஜெபிக்கிறார் திருப்பாடலாசிரியர். உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள்.
மூன்றாவது, வேறிடத்தில் தங்குவதை விட ஆண்டவருடைய இல்லத்தில் தங்குவது அருள் நிறைந்தது, ஆசீர்மிக்கது. எனவே ஆண்டவரை உதவி செய்யும், உமது ஆலயத்தில் வந்து தங்கி அதன் மேன்மையை உணர எனக்கு அருள் தாரும் என்று ஜெபிக்கின்றார். எனவேதான் திருப்பாடலாசிரியர் இவ்வாறு ஜெபிக்கின்றார். படைகளின் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், யாக்கோப்பின் கடவுளே, எனக்கு செவிசாய்த்தருளும். வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாள்களிலும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது என்று சொல்லி ஆண்டவருடைய இல்லத்தில் தங்கி அதன் மேன்மையை உணர்ந்து ஆண்டவரை ஆராதித்து அவருடைய அருளை ஆசீரை பெற தன்னுடைய ஏக்கத்தை விருப்பத்தை ஜெபமாய் மாற்றுகிறார் திருப்பாடல் ஆசிரியர். படைகளின் ஆண்டவரே என்ற சொல்லாடல் இஸ்ராயல் மக்கள் யாவே இறைவனின் பாதுகாப்பை, அரவணைப்பை, அவருடைய உடனிருப்பை உணர்வதின் அடையாளமாக இருக்கிறது. உன் இறைவிடம் அல்லது உம்முடைய உறைவிடங்கள். இந்த உறைவிடம் என்பது திருக்கோயிலின் அழகையும் ஆலயத்தின் எழிலையும் வனப்பையும் சுட்டிக்காட்டுவதாயிருக்கிறது. என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலாம் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடுகள் கிடைத்திருக்கிறது என்று ஜெபிக்கிறார் திருப்பாடல் ஆசிரியர். இந்த பீடங்கள் என்பது ஆலயத்தை சுற்றியுள்ள மரங்கள். அந்த மரங்களிலே அடைக்கலான் குருவிகளுக்கு தங்குவதற்கு வீடும், சிட்டுக்குருவிகளுக்கு தன் குஞ்சுகளை பாதுகாப்பாக வைப்பதற்கும் கூடும் கிடைத்திருக்கிறது. அதைவிட மாண்பும் மகத்துவத்தோடும் படைக்கப்பட்ட திருப்பயணிகளாகிய எங்களுக்கு உமது அருளும் ஆசிரும் இன்னும் அதிகமாய் நிறைவாய் கிடைக்கும் என்று நன்றி உணர்வோடு ஜெபிக்கின்றார். இந்த திருப்பாடல் நமது வாழ்க்கையிலே நிறைவு பெற வேண்டும், பொருள் பெற வேண்டுமென்றால் திருப்பாடல் ஆசிரியைப் போல நாமும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, வேறிடத்தில் ஆயிரம் நாட்கள் தங்குவதை விட உமது ஆலயத்தில் ஒரு நாள் இருப்பதே போதும். அந்த இறை அனுபவத்தால் நாங்கள் உம்மை அனுபவித்து அருளையும் ஆசிரையும் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம் என்று ஜெபிக்கும் பொழுது இந்த திருப்பாடல் பொருளுள்ளதாய் மாறுகிறது. ஜெபிப்போம். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையாயிருக்கிறது. எங்கள் ஆவி ஆன்மா உமது ஆலய முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. எங்கள் உடலும் உள்ளமும் என்றும் வாழும் இறைவா உமக்காய் ஏங்குகின்றது. உமது ஆலயத்தில் தங்கும் நாங்கள் பேறு பெற்றவர்கள். படைகளின் ஆண்டவரே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைக்கும் பொழுது மாண்பும் மகத்துவத்தோடும் படைக்கப்பட்ட எங்களுக்கு உம்முடைய அருளும் ஆசீரும் நிறை அமைதியும் நிறைவாய் கிடைக்கும். எனவே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணம் செய்யும் நாங்கள் உம்மை ஆவலோடும் ஏக்கத்தோடும் தேடவும் உம்மை கண்டடையவும் அதனால் நிறை மகிழ்ச்சி அடையவும் வரம் தாரும். ஆமென்.